கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து என்னோடு இணைந்து என் லட்சியத்திற்காக துணை நின்று பயணிக்கிற என் தங்கை, என் ரத்த உறவல்ல, என் லட்சிய உறவு, என் இதய துடிப்புக்கேற்க ஏற்ப இயங்கக்கூடிய ஒரு ஒரு போராளி. ஈரோட்டில் தான் அவன் நிற்கணும். அட்டம் பிடிச்சி திருப்பூர்ல நின்னா நான் ஜெயிச்சிருவேன், நான் ஜெயிக்கலைன்னா செத்துருன்ட்டேன். சொன்னா இல்லையான்னு கேளுங்க. இப்பவே பாதி தீஞ்சு போயிருக்கா அப்படி இன்னும் தேர்தல் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே கருத்து என் நேரத்துக்கு வந்திருக்கான்னா காரணம் என்ன? கொண்டே வருவேன்ட்டேன். இங்க பல பேரை சொல்லிட்டேன், ஜெகதீசன்லாம் சொல்லிட்டேன், மலையிலிருந்து குதிச்சிரு, ஏற்காடு மலையிலிருந்து நான் வந்து அடக்கம் பண்ணி நானும் குதிச்சிருன்ட்டேன். ஜெயிச்சா வாங்க, இல்லைன்னா அங்கேயே போங்கன்ட்டேன். என்ன பண்றது, ஜெயிக்கணும். அப்படி நிலையில நின்று கொண்டிருக்கோம், புரிஞ்சுக்கணும். என் மக்கள் எங்களை நாதியற்ற பயமக்களா நீத்திராதீங்க. ஓட்டை போட்டு வெளில வைங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. நாங்க நல்லா இருக்க.